Thank you first of all J P R University, thank you so much for this award. ஏன்னா ஆஹ், நான் இந்த ஆக்சுவலாக முன்னாடி வந்திருக்கேன், பட் then அந்த கிரிக்கெட் கிரவுண்ட் நிறையா விளையாடி இருக்கேன். அதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஆடிட்டோரியம் முன்னாடி உங்க எல்லாரும் முன்னாடி இருக்கேன். டெஃபினட்டா வந்து ஆஹ், இவ்வளோ வருஷம் கிரிக்கெட் விளையாடி நல்லா பண்ண பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ரெகக்னேஷன் கிடைச்சா எல்லாருக்குமே ஒரு ஒரு ப்ரௌட் ஃபீலிங் தான். அதே அதே சுச்சுவேஷன் நானும் இருக்கேன். So thank you thank you so much. And எனக்கு முன்னாடி மேம் பேசினாங்க பேசினாங்க அண்ணன் பேசினாரு. ஆஹ் எல்லாமே வந்து ஒரு காமன் விஷயம் என்னன்னா, மேம் சொல்லும்போது அவங்க பேரண்ட்ஸ் எவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க பேசினாங்க. And, ஆஹ் அண்ணன் சொல்லும்போது வந்து ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் கண்டிப்பா இவ்வளோ இவ்வளோ வருஷம் ஜேர்னில நிறைய டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் பார்த்துருக்கேன். நிறைய நம்ம சுத்தி இருக்கிறவங்க இல்ல ரொம்ப கம்மி போட்டா நீ நல்லா பண்ணணும்னு சொல்லுவாங்க. பாதி பேர் வந்து நீ சரிப்பட்டு வர மாட்டே, பண்ண மாட்டே, என்னால முடியாது, இதுதான் நிறைய நம்ம கேட்டுனே இருப்போம். பட் இதெல்லாம் தாண்டி ஆஹ் நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ எம்எஸ் தோனி வந்து என்ன சொன்னாரு, ப்ராசஸ் தான் அப்படின்னு. ஸோ இது எல்லாமே ப்ராசஸ் தான். நான் ஒரு twenty twenty years plus cricket விளையாடிட்டு இருக்கேன்னா அதுக்கு ஒரே காரணம் வந்து ஆஹ் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான், ஹார்ட் ஒர்க் பண்ணா மட்டும்தான். ஏன்னா நம்மள நிறைய கீழே தள்ளி தான் நிறைய பேர் இருப்பாங்க. பட் இதெல்லாம் தாண்டி வரும்போது ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணும்போது அதோட பெட்டர் ஃபீல் எதுவுமே இருக்கு லைஃப்ல. So I'm really proud to be you know, receiving this award and thank you, thank you so much for everything. ஆஹ் கண்டிப்பா வருவேன் இங்க, கண்டிப்பா இந்த கிரவுண்ட்ல விளையாடுவேன். அப்போ உங்களை திரும்ப சந்திக்கிறேன். Thank you so much.
Amazing, amazing, wow.
இதுல வந்து இந்த சாங்கில் ரஹ்மான் சார் கொஞ்சம் நல்லா விளையாட சொன்னாரு. அந்த பிஜிஎம் எல்லாம் நடுவில் வர மியூசிக் எல்லாம் நிறைய இந்த மாதிரி இந்த மாதிரி சவுண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தோம். உடனே சூப்பர் ஸ்டார் ரஜினி வந்து கொஞ்சம் கவனமா பண்ணுங்க, என்னை ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்கெல்லாம் ஆடணும், கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ஸ் ப்ராமினன்ஸ் கொடுத்து ஜெனி நித்தி மகான் இவன் கூட பாடினாங்க. அவங்க வாய்ஸ் டைம் ஆச்சு ரொம்ப நாள். அந்த வாய்ஸ் பயங்கர தோல பாடினதுனால. ஸோ இந்த மாதிரி வாய்ப்பு தந்த ரஹ்மான் சாருக்கு நன்றி.
சந்தன போல முதல் மன்னத போல அடடா போதும் மாயாடா ஓ ஓ ஜெப்பிய கண்ணுகள்
இது வந்து அந்த டைம்ல ஹபீப் சொல்லி லெபனான் சிங்கர் அவரை இமிட்டேட் பண்ணி அவருடைய வாய்ஸ் இமிட்டேட் பண்ணி அந்த சாங்ஸ் எல்லாமே பண்ணோம். அது இன்னைக்கு கூட ஆதரவு தந்து அது வந்து மக்கள் மனசுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you சிப்பி அவர்கள்.
எஸ், இசை போல சிப்பு. இசைக்கு எந்த தடை கிடையாது சார். திரும்ப திரும்ப அது ரீசர்ஃபேஸ் ஆகிட்டே இருக்கும். யாராவது ஒருத்தர் கேட்கிற மாதிரி சொல்லலாம். இன்னும் ஒரே ஒரு சாங்.
கண்டெடுத்தே
ஆஹா ஆஹா.
புத்தம் புதுவேணும் வேண்டும், முத்து வானம் வேண்டும், தங்கமழை பெய்ய வேண்டும், திங்கள் கூறி பாட வேண்டும்.
நான் இந்த மடந்தேறி இந்த நான் எந்த அவார்டு வாங்கினாலும் நான் ஒருத்தங்களுக்கு தான் டெடிகேட் பண்ண முடியும். எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பண்ணுவாங்க. நான் நினைக்கிறேன்னா அதுக்கு ஒரே காரணம் நீங்க தான். So I dedicate this award, all the awards I have got and all the awards we will get to us. Thank you so much. உங்களால தான் இங்க நின்றுட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஜேபிஆர் மேனேஜ்மெண்ட்டுக்கு லாட்ஸ் ஆஃப் thanks. இதுல இந்த அவார்டோட பேர் சொன்னோட நான் ரொம்ப பயந்துட்டேன். அப்புறம் கூட இருக்கிறவங்க பேர்லாம் பார்த்துட்டு ஐயோ ரொம்ப ஆக்வர்டா இருந்துச்சு. இதை நம்ம எப்படி வந்து இங்க உட்கார்றது, இது வந்து சரியா இருக்காதுன்னு தான் நான் நினைச்சேன்.
அவங்க துறையில் அவங்க ஐக்கான்.
உண்மையிலேயே சோசியல் மீடியால உங்களுடைய அந்த ஜெர்னில நீங்க ஒரு ஐக்கான். என்னப்பா என்ன வேணும்?
Love you sir, thank you so much. And uh, with all due respect to all the other awardees, I'm sorry யாராவது டபுள் மிஸ் இல்லை, but thank you so much for coming. And uh, thanks to J P R management for giving me this award. Thank you.
Personal speech வராது. ரொம்ப நன்றி அவார்ட் கொடுத்ததுக்கு. ஆஹ்
ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு இன்ஜினியரிங் கேம்பஸ்குள்ள வரும்போது எப்படி சார் ஃபீல் பண்றீங்க?
ஒரு நாஸ்டாலஜிக்கா இருந்துச்சு. நான் நான் இன்ஜினியரிங் படிச்சப்ப நான் நல்ல இன்ஜினியரிங் ஸ்டூடெண்டாக தான் இருந்தேன்.
ஓ, அரியர்ஸ்லாம் கிடையாது.
நல்லா தான் படித்தேன். அரியர்ஸ்லாம் கிடையாது. அண்ட் ரொம்ப ஆர்வமா நான் மெக்கட்ரானிக்ஸ் படித்தேன். அப்போ வந்து I think இப்போ அந்த கோர்ஸ் இருக்கான்னு தெரியல. மெக்கட்ரானிக்ஸ்
அந்த ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ்.
இல்லை இல்லை ஃபோர் இயர்ஸ் தான், but mix of mechanical and electronics, so robotics, அப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் அப்போ எங்களுக்கு ஒரு நான் படிச்சப்போ ஒரு ஒரு cha- இது இருந்துச்சு, சாப்டர் அண்ட் ஒரு பேப்பர் இருந்துச்சு.
ஓ, இப்ப தனி கோர்ஸ் ஆயிடுச்சு.
ஆனால் தனி கோர்ஸ் ஆயிடுச்சு. And I think that is going to be next big thing. So so அதனால நம்ம நிறைய எனக்கு எனக்கு இங்கே வந்தாலுமே என்னன்னா, நான் வந்து பண்ண ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் நான் வந்துட்டே இருந்துச்சு. அதனால தான் இன்ஜினியரிங் காலேஜில் வரும்போது ஒரு ஃபெல்ட் வெரி நாஸ்டாலஜிக்.
என்ன ப்ராஜெக்ட் பேர் என்ன?
அது it's called emotional steering. It's called emotional steering. என்னன்னா வந்து ஆம், இப்போ நம்ம ட்ரங்க் அண்ட் டிரைவ்லாம் நிறைய பண்றாங்க இல்லையா? ஸோ நான் என்ன பண்ணேன்னா, ஒரு சென்சார் ஒன்று கண்டுபிடிச்சோம் that will be fitted in the steering, car steering.
ஓ,
So if you are uh, drunk, it will find out the value of how much you have drunk, and then uh, அந்த லெவலை பத்தி it won't start the car. Car ஒரு ஸ்பீடுக்கு மேல போக முடியாது அப்படிங்கிற மாதிரி. அது பண்ணா பண்ணிட்டு அதை வந்து அந்த கான்செப்டை வந்து சரி அப்ப நான் படிச்சப்போ வந்து இதை பெருசா வந்து ஏதாவது கம்பெனிக்கு கொடுத்து பேட்டன் பண்ணி எல்லாம் பண்ணலான்னு ரெடி முடிஞ்சுச்சு. அப்புறம் சினிமா வந்ததுக்கப்புறம் மறந்துடுச்சு.
சூப்பர் சார், நல்ல கண்டுபிடிப்பு. நான் வந்து வைரால வந்திருந்தா கூட
அடிஷ்னலா வந்து so why it is called emotional steering was drunk and drive மட்டும் கிடையாது. ஏன்னா முக்கியமா ஒரு ஆல்கஹால் டிடெக்டிங் சென்சார்னு இருக்கு. அதை அதை உள்ள வச்சு அது போகும். அது போக வந்து ஒருத்தரோட எமோஷனை பொறுத்து, லைக் வந்து சே ஹாப்பியா ஏறுறீங்க, இல்லை வந்து ரொம்ப டென்ஷனா ஏறுறீங்க அப்படின்னா அந்த காருக்குள்ள இருக்க இன்டீரியர்ஸ் இருக்க lights, depending upon your mood it will change the song and it will play. அந்த மாதிரி ஒரு கண்டுபிடிச்சு.
சூப்பர் சார். இப்ப அந்த மாதிரி இருந்தா ஏதாவது கொடுங்க. ஏன்னா பசங்க எங்கேயோ போனா அங்கங்க மரங்கள் எல்லாம் சில பேர் ஒளிஞ்சிருக்காங்க. சடார்னு உள்ள விழுந்து படார்னு கண்ணாடி எழுதி எழுதுன்றாங்க. இது மாதிரி ஏதாவது கருவிகள் இருந்தா பசங்க பாதுகாப்பா போக முடியும். இன்னொரு கொஸ்டின் சார், நம்ம ஜேபிஆருக்குள்ளார நல்ல ஷார்ட் பிலிம்ஸ் எடுக்கக்கூடிய நல்ல கிரியேட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஜேபிஆர்ல இருந்து ஒரு நல்ல கதை சொன்னா ஸ்டோன் பெஞ்ச் வந்து அதை ப்ரொடியூஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு அவங்க கேட்க சொன்னாங்க.
ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஆக்சுவலி நிறைய short- நான் நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணி தான் வந்தேன். நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ண மூலமாக தான் சினிமா கற்றுக்கிட்டேன். ஷார்ட் ஃபிலிம் பண்ணி தான் அஹ், எனக்கு ஃபீச்சர் ஃபிலிம் வந்துச்சு. அது மூலமாக தான் படம் கற்றுக்கிட்டேன். ஸோ எனக்கு வந்து ஷார்ட் ஃபிலிம் மேக்கர்ஸ் கொடுக்குற அட்வைஸ் வந்து என்னன்னா, ஷார்ட் ஃபிலிம் அஸ் ஒரு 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 ஃபார்மேட் ஆஃப் ஃபிலிம், ஒரு ஃபார்ம் ஆஃப் ஃபில்மா அதை ஷார்ட் ஃபில்மா மட்டும் ட்ரீட் பண்ணி அதை வந்து ஹார்ட் ஃபெல்ட்டா ஃபுல்லா டெக்னிக்கலி அந்த ரைட்டிங் வைஸ் ஸ்ட்ராங்கா கிரியேட்டிவா பண்ணீங்கனாலே I think it will take you where it is destined to. நம்ம வந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் பண்ணுன்றதுக்காக ஒரு ஷோரீல் மாதிரி படம் ஷார்ட் ஃபிலிம் எடுக்க வேணாம் அப்படின்றது என்னோட சின்ன advice.
ஓஹோ.